வாய் முட்டா கொண்டா அந்த கொட்டினா நல்ல திங்கிறடா திங்கிட்டேன் அவனே திங்கிறேன் பிறந்திருக்க என்ன வண்ண சொல்ற பெருசு தள்ளி உட்காரியா ஐயா எந்த எருமனா அப்படி சாப்பிட்டா கர்ம கர்மம் நல்லா மாட்டு கொடுத்தல சாணி போட்ட மாதிரி ஐயா தம்பி கொஞ்சம் வாயா ஏய் யாரை பார்த்து தம்பி என்ன வயசு எனக்கு அப்படியா தெரியாம சொல்லிட்டேன்டா

ஒரு குவாட்டர் மங்கு கொண்டு வா மங்கு பாட்டியா நீ அம்மா ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போற அட நார பயல யோ ஒரு நாலு சிக்கன் பிரியாணி ஆறு மட்டன் பிரியாணி ஒரு பன்னெண்டு ஆப்பாயில் பன்னெண்டு ஆம்லெட் போடு அதெல்லாம் வேணாம் நான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போடா வெண்ணே இங்க பரோட்டா மட்டும் தான் இருக்கு சே ஆசைப்பட்டது திங்க முடியலடா சரி சரி நல்லா பரோட்டாவை குழம்பு ஊத்தி பிச்சு போட்டு கொண்டு வா பூதேவியா சே

என்னது だ ஹலோ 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 பசங்களுக்கு நம்ம தான் கத்து தரணும் தவிர பசங்க நம்மள பார்த்து கத்துக்கற படாது சார் புரியல நீ சூரணா டீச்சரா அழினா லோ இப்போ இப்பு இழு곤 ஜாக்கெட் பின்னாடி முதுகு சேவர் மாதிரி தெரியுது

மாணவர்களே இன்று நான் உங்களுக்கு ராமலிங்க பிள்ளை அவர்களின் அழகிய கவிதை ஒன்றை சொல்லித் தரப்போகிறேன் கவிதையின் தலைப்பு கைத்தொழில் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கு இல்லை ஒத்துக்கொள் ஆஹா எவ்வளவு பெரிய விஷயத்தை எவ்வளவு எளிமையா சொல்லிருக்காரு பார்த்தீர்களா ஒரு சிறு தொழில் தெரிஞ்சிருந்தா உன் எதிர்கால என்னங்கிற கவலையை விடுங்கிறார் யார்கிட்டயும் கைய நீட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ற இந்த காலத்து பசங்க கஷ்டப்பட்டு தொழில் செய்ய ரொம்ப வெக்கப்படுறாங்க எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருந்திடல் உனக்கே சரியாமோ

மெதுவாக வந்து எட்டி பார்த்த மனது ஆரம்பித்தது அழகியை நோக்கி நடந்து வந்தான் பியூட்டிபுல் ஸ்டோரியா கேட்டது வாங்க கரடி மாதிரி நீங்க எவ்வளவு நேரம் பூஜை நடத்தினாலும் இந்த கரடி இந்த விட்டு அது மரியாதையா வெளியே வாங்க அது கரடி இல்லடா ஸ்கூலுக்கு படிக்க வந்தீங்களா இல்ல தம் அடிக்க வந்தீங்களா என்ன சார் யோசனை பண்றீங்க

செட்டி நாடு கடாய் சிக்கன் கிரேவி சூப்பராக

Hmm. Huh? Huh? Uh. uh.

이제를 쳤다 나아이 사겟 메모리 와서 으아 선오오아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아아

முதல்ல என்னால முடிஞ்சது ஃபைவ் ஹண்ட்ரட் சுஜா நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன் உங்களால முடிஞ்ச அஞ்சோ பத்தோ அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஓகே நான் அங்க இருக்கேன் ஐயோ ஒண்ணுமே புரியலையே டிவி வச்சிருக்காங்க படம் போட மாட்டேங்கிறாங்க இது என்ன மைக்கு ஹலோ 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 மைக்கு ஒன் டூ த்ரீ ஐயோ அதுக்கு மேலே ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ சார் வாங்க ஒரு புக் எடுத்துக்கிட்டுமா சார் தாராளமாக இருக்குங்க உங்க ஸ்கூலில் ஏகிட்ட நல்லா தான் இருக்கு பேர் என்னம்மா அதுக்குள்ள மறந்துட்டீங்களா சார்

వాది వాది నాతి కాతే మాతమా వంది మాతి కాతే

வாங்க போனா காலையில இருக்க வேண்டாம் பையில வைக்கலாம்